வணக்கம். இன்னைக்கு நாம என் மயில் வாகனம் அவர்களுடைய ஐரோப்பியர் பார்வையில் இலங்கைங்கிற நூல்ல இருந்து சில முக்கியமான பார்வைகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது ஒரு நல்ல முயற்சி.
உங்களுக்காகவே இந்த தகவல்களை தொகுத்து கொண்டு வந்திருக்கோம்.
ம்.
பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், அப்புறம் ஆங்கிலேயர்கள் இவங்கெல்லாம் இலங்கைக்கு வந்தாங்க இல்லையா?
ஆமா.
அவங்க அந்த தீவை எப்படி பார்த்தாங்க, அவங்க எழுதி வச்ச குறிப்புகள் நமக்கு என்ன சொல்லுது, இத பத்தி தான் பேச போறோம்.
சரி, இது வெறும் ஒரு ஹிஸ்டரி புக்கை படிக்கிற மாதிரி இல்லாம,
ஆமா, அவங்க கண்ணு வழியா அந்த காலத்தை பாக்குற மாதிரி. வாங்க உள்ள போலாம்.
நிச்சயமா. இந்த மாதிரி ஐரோப்பியர்களோட நேரடி குறிப்புகள், குறிப்பா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனது, அந்த கால சமூகத்தை பத்தி, நிர்வாக முறைகள், ஏன் சாதாரண மக்களோட நம்பிக்கைகள் பத்தி கூட தெரிஞ்சுக்க இது ரொம்ப உதவுது.
ஆமா, ஒரு யுனிக்கான பார்வை கிடைக்குது.
ஆமா, ஒரு தனித்துவமான பார்வைதான்.
சரி, இந்த நூல்ல பல பேரை பத்தி சொல்லியிருந்தாலும் ராபர்ட் நாக்ஸ் அவரோட அனுபவம் கொஞ்சம் வித்தியாசமானது இல்லையா?
ரொம்பவே.
ஏன்னா அவர் ஒரு கைதி, கிட்டத்தட்ட இருபது வருஷம் கண்டி ராஜ்யத்துல கைதியா இருந்திருக்காரு.
ஆமா, ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதுல இருந்து பதினாறு எழுபத்தி ஒன்பது வரைக்கும்.
ம் ஒரு ஆங்கிலேய கைதி.
ஆமா, ஒரு கைதியா இருந்தாலும் நாக்ஸ் வந்து அந்த சூழலை ரொம்ப கூர்மையா கவனிச்சிருக்கார். கண்டி ராஜ்யத்தோட அமைப்பு எப்படி இருந்துச்சு, மன்னர் இரண்டாம் ராஜசிங்கன் இருக்காரு, அவரோட குணாதிசயங்களை பத்தி கூட.
ம் ம் ஓ, அப்படியா? என்ன மாதிரி?
உதாரணமா, அவர் ரொம்ப கம்பீரமானவர், ஆனா அதே சமயம் பயங்கர சந்தேக குணம் கொண்டவர்னு எழுதியிருக்காரு.
அட,
இது மட்டும் இல்ல, விவசாய முறைகள், அங்கிருந்த விசித்திரமான திருமணச் சடங்குகள், சாதி அமைப்பு எப்படி வேலை செஞ்சதுன்னு.
இவ்ளோ டீடைல்டா?
ஆமா, பல நுணுக்கமான விஷயங்களை வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தொன்னுல வெளியான அவரோட புத்தகம் An Historical Relation of the Island Ceylon.
இலங்கை தீவை பற்றிய ஒரு வரலாற்று விவரணம்.
ஆமா, அதுல பதிவு செஞ்சிருக்காரு.
ஒரு கைதியா இருந்துகிட்டு இவ்வளவு விஷயங்களை எப்படி நோட் பண்ண முடிஞ்சது? ஆச்சரியமா இருக்கு.
ஒருவேளை அந்த நீண்ட கால தனிமை அவரை ஒரு நல்ல பார்வையாளரா மாத்திருக்கலாம்.
இருக்கலாம். அப்போ கண்டிய பத்தி தெரிஞ்சுக்க நாக்ஸ் ஒரு முக்கியமான சாட்சி.
சந்தேகமே இல்ல, அவருடைய விவரணைகள் ரொம்ப தத்ரூபமா இருக்கும். இப்போ நாக்ஸ் கண்டிய பத்தி எழுதின மாதிரி நாட்டின் இன்னொரு பகுதி யாழ்ப்பாணம், அங்க டச்சுக்காரர் காலத்துல எப்படி இருந்துச்சுன்னு ஒருத்தர் பார்த்திருக்காரு, பிலிப்பஸ் பல்டேயஸ்.
ம் பல்டேஸ் அவர் ஒரு பாதிரியார் இல்லையா?
ஆமாம், ஒரு டச்சு பாதிரியார்.
அப்போ அவரோட பார்வை நிச்சயம் நாக்ஸோட பார்வையிலிருந்து வேற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா. பல்டேயஸ் முக்கியமா யாழ்ப்பாண பகுதி, அப்புறம் அங்க இருந்த டச்சு நிர்வாகம்.
அங்க அவங்க என்ன செஞ்சாங்க?
அவங்க கல்வி முறையில கொண்டு வந்த மாற்றங்கள், மொழி சம்பந்தமா வந்த பிரச்சனைகள், இதையெல்லாம் பத்தி எழுதியிருக்கார்.
ஓ, மொழி பிரச்சனையா?
ஆமா, உதாரணத்துக்கு டச்சுக்காரங்க எப்படி அவங்க மதத்தையும் மொழியையும் பரப்ப முயற்சி செஞ்சாங்க, அதுக்கு உள்ளூர் மக்கள் கிட்ட இருந்து என்ன மாதிரி ரியாக்ஷன் வந்துச்சுன்னு சில குறிப்புகள் தர்றார்.
சுவாரஸ்யமா இருக்கு.
நாக்ஸ் வந்து உள்நாட்டு ராஜ்யமான கண்டிய பாக்குறாரு. பல்டேயஸ் வந்து கடலோர பகுதி, அதாவது டச் கண்ட்ரோல்ல இருந்த யாழ்ப்பாணத்தை பாக்குறாரு.
அப்போ நமக்கு ஒரு ஒப்பீடு செய்ய முடியுது.
ஆமா, ஒரு கம்பேரட்டிவ் பார்வை கிடைக்குது.
அட, அப்போ ஒரே நூல்ல ரெண்டு வெவ்வேறு காலகட்டம், வெவ்வேறு பகுதி, வெவ்வேறு ஐரோப்பிய பார்வைகள். இதுக்கு முன்னாடி இருந்த போர்ச்சுகீசியர் காலத்து குறிப்புகளும் இதுல இருக்கா?
இருக்கு, கொஞ்சம் சுருக்கமா இருக்கு. குவேரோஸ், ரிபேரோ அப்படின்னு சில போர்ச்சுகீசியர்கள்.
அவங்க எதை பத்தி முக்கியமா சொல்லிருக்காங்க?
அவங்களோட கவனம் பெரும்பாலும் ராணுவ நடவடிக்கைகள் மேல இருந்திருக்கு. கோட்டைகள் கட்டுறது, உள்ளூர் ஆட்சியாளர்களோட சண்டை போட்ட அனுபவங்கள், இதெல்லாம்.
சரி.
குவேரோஸ் குறிப்பா சொல்றாரு, போர்ச்சுகீசிய ராணுவ கண்ணோட்டத்துல கோட்டை பாதுகாப்பு எவ்வளவு முக்கியம்னு இருந்திருக்கு.
ம். இவங்க எல்லாருக்குமே பொதுவா இலங்கையோட வளங்கள் மேல ஒரு கண் இருந்திருக்குமா?
ஓ, நிச்சயமா. அது இல்லாமலா? வாசனை பொருட்கள், கருவா, ஏலக்காய், அப்புறம் முத்துக்கள், யானைகள், இதெல்லாம் ஐரோப்பியர்களை ரொம்பவே கவர்ந்திருக்கு.
அது பத்தியும் குறிப்புகள் இருக்கா?
நிறையவே இருக்கு. அவங்க குறிப்புகள்ல இத பத்தி நிறைய எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உள்ளூர் மக்களோட உடைகள் எப்படி இருந்துச்சு, அவங்க உணவு பழக்கங்கள், மத சடங்குகள், இந்த மாதிரி விஷயங்களையும் ரொம்ப ஆர்வமா கவனிச்சு பதிவு செஞ்சிருக்காங்க.
ஓ. ஆனா அதுல அவங்களோட ஐரோப்பிய பார்வை இருக்கும் இல்லையா?
ஆமா, சில நேரங்கள்ல அவங்களுடைய கலாச்சார பின்னணி சார்ந்த அந்த பார்வை இருக்கும். அதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். ஆனாலும் அந்த பதிவுகள் ரொம்ப மதிப்பு மிக்கவை.
அப்போ இந்த நூல் மூலமா பல ஐரோப்பியர்கள் பல காலகட்டத்துல பல நோக்கங்களோட ஒரு கைதியா, ஒரு பாதிரியாரா, ராணுவ வீரர்களா இலங்கையை எப்படி பார்த்தாங்கன்னு ஒரு சித்திரம் நமக்கு கிடைக்குது.
ஆமாம், இது இலங்கையோட கடந்த காலத்தை புரிஞ்சிக்க ஒரு முக்கியமான வழிகாட்டின்னு சொல்லலாம்.
ஆனா முழுமையான சித்திரம் இல்ல.
நிச்சயமா இல்ல. இது ஐரோப்பியர்களோட பார்வை மட்டும்தான். இத வந்து நம்ம உள்ளூர் வரலாற்று ஆதாரங்களோட ஒப்பிட்டு பார்க்கணும்.
அப்போதான் ஒரு பேலன்ஸ்டு வியூ கிடைக்கும்.
ஆமா, அப்போதான் ஒரு சமநிலையான பார்வை நமக்கு கிடைக்கும்.
இந்த அலசல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம்.
ஆமாம்.
ஒரு விஷயத்தை நீங்க யோசிச்சு பார்க்கலாம். இந்த மாதிரி வெளிநாட்டு பதிவுகள் ஒரு நாட்டோட வரலாற்றை எந்த அளவுக்கு சரியா பிரதிபலிக்கும்? அதோட பலம் என்ன, பலவீனம் என்ன? யோசிங்க.
நல்ல கேள்வி.
அடுத்த முறை இன்னும் சுவாரஸ்யமான தகவல்களோட சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.